இன்றைய நிகழ்ச்சியிலே ஒரு திரையரங்கை பற்றிய முக்கியமான தகவல்களைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்தியாவிலே கட்டப்பட்ட முதல் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்னா அது சென்னை அண்ணா சாலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு முதல் செயல்படத் தொடங்கிய சஃபயர் தேட்டர் தான். அந்த காம்ப்ளெக்ஸில் சஃபயர், ப்ளூ டைமண்ட், எமரால்டு என்று மூன்று திரையரங்கங்கள் இருந்தன. இதில் சஃபயர் தேட்டரில் ஆரம்ப காலத்தில் ஹாலிவுட் திரைப்படங்களை மட்டும்தான் தொடர்ந்து அவர்கள் திரையிட்டுக் கொண்டிருந்தார். எமரால்டுலேயும் ப்ளூ டைமண்ட்லேயும் மற்ற மொழி படங்கள் வெளியாகும். இதில் ப்ளூ டைமண்ட் பொறுத்த வரைக்கும் காலை பத்து மணி முதல் இரவு ரெண்டு மணி வரைக்கும் அங்கே தொடர்ந்து காட்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. ஒரு டிக்கெட் வாங்கிட்டிங்கன்னா போதும், எத்தனை மணி நேரமானா உட்காந்து பார்க்கலாம். ஒரே படத்தை தான் அவர் தொடர்ந்து அங்கே திரையிட்டு கொண்டிருப்பார். இந்தியாவுடைய முதல் செவன்டி எம்எம் தேட்டரான சஃபயரை பொறுத்த வரைக்கும் அதற்கு பல சிறப்பம்சங்கள் உண்டு. அந்த திரையரங்கில் சினிமா மட்டும் காட்டினதில்லை, பல முறை ஷோவுடைய நாடகங்கள் காலை காட்சியாக அங்கே நடைபெற்றிருக்கின்றன. பல ஃபேஷன் ஷோக்களையும் அங்கே நடத்தியிருக்கிறார்கள். திரைப்பட ரசிகருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய இன்னொரு சிறப்பான செயலையும் சஃபயர் தேட்டர் நிர்வாகத்தினர் அப்போது செய்திருந்தார்கள். அங்கே என்னென்ன படங்கள் திரையிடப்பட்டன, அந்த படங்கள் எத்தனை வாரம் ஓடியது, அந்த படங்களுடைய வசூல் என்ன என்பது போன்ற விவரங்களையும் வாரம் வாரம் எழுதுவதை பழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த திரையரங்கினர். இத்தனை சிறப்பம்சங்களோடு விளங்கிய அந்த திரையரங்கம் மொத்தம் முப்பதே ஆண்டுகள் தான் செயல்பட்டது என்பதுதான் மிகப்பெரிய சோகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டிலே துவங்கப்பட்ட அந்த திரையரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலே தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தி கொண்டது. அதற்கு காரணம் சஃபயர் திரையரங்கம் இருந்த அந்த இடத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய அலுவலகத்தை கட்டுவதற்காக வாங்கியதுதான். சில காரணங்கள் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகம் அங்கே அமைக்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே அந்த இடத்தை விற்றுவிடுவது என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்தது. இதுதான் சஃபயர் திரையரங்கம் வாழ்ந்த வரலாறும் வீழ்ந்த வரலாறும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பராசக்தி திரைப்படத்தை நடிப்பதற்காக ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு சென்றபோது அவரை பார்த்து, இந்த ஸ்ரீ பாட்டுக்காரனெல்லாம் ஏன் உள்ளே விட்டீங்க என்று கேட்டார் ஒரு இயக்குனர். அந்த இயக்குனருடைய பேர் என்ன தெரியுமா? பா நீலகண்டன். எம்ஜிஆரை விட்டு மிக அதிகமான படங்களை இயக்கிய இயக்குனர் அவர். அந்த காலகட்டத்தில் ஏவிஎம் நிறுவனத்திலே அவர் பணியாற்றி கொண்டிருந்தார். சிவாஜியை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்ட அவர் தான் சபாஷ் மீனா திரைப்படத்திலே நீங்கள் கதாநாயகன் நடிக்க வேண்டும் என்று சிவாஜியை தேடிச் சென்றார். அன்றைக்கி நான் பராசக்தி திரைப்படத்துக்காக ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு போன போது இந்த ஸ்திரீ பாட்காரனெல்லாம் ஏன் உள்ளே வர்றீங்க அப்படின்னு கேட்டவரே அடுத்த படத்திலே கதாநாயகனா நடியுங்கள் அப்படின்னு என்னை பார்த்து கேட்டார்னா யாருக்கு வெற்றி? எனக்குத்தானே வெற்றி என்று தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே பதிவு செய்திருக்கிறார். ஆரம்பத்திலே இப்படிப்பட்ட பல சோதனைகளை கடந்து வெற்றி கொடி நாட்டியவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பிரபல பின்னணி பாடகியான பி சுசீலா படித்ததுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது வரைக்கும் தான்.
அந்த எட்டாவது வரைக்கும் படிக்கும்போது கூட அந்த பள்ளியில் ஏதாவது பாட்டு போட்டின்னா பி சுசீலாவை முதல்ல பார்க்கலாம். பாட்டு போட்டியிலே கலந்து கொள்வது மட்டும் இல்லாமல் முதல் பரிசையும் தட்டி கொண்டு வந்து விடுவார் பி சுசீலா. அதைத் தொடர்ந்து வானொலியிலே தொடர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு பி சுசீலாவுக்கு கிடைத்தது. அப்போ பெண்டியாலா சீனிவாசராவ் தன்னுடைய படத்துக்காக ஒரு புதிய குரலை தேடிக்கொண்டிருந்தார். வானொலியிலே பி சுசீலா பாடுவதை கேட்டவர் அப்போது தமிழ், தெலுங்கு ஆகிய இருமொழியிலே தயாராக கொண்டிருந்த தன்னுடைய படத்திற்கு பி சுசீலாவை பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். பெற்ற தாய் என்று தமிழிலே பெயர் வைக்கப்பட்ட அந்த படத்தில் தான் பி சுசீலா முதல் முதலாக தமிழிலே பாடினார். எதுக்கு அழைத்தாய் எதுக்கு என்று தொடங்கக்கூடிய அந்த பாடலை பி சுசீலாவோடு இணைந்து பாடியவர் அன்றைய நாளில் மிக பிரபலமான பின்னணி பாடகராக இருந்த ஏ எம் ராஜா. பின்னணி பாடகையான சில மாதங்களிலேயே ஏவிஎம் நிறுவனத்திலே மாத சம்பளத்துக்கு பின்னணி பாடகையாக சேரக்கூடிய வாய்ப்பு பி சுசீலாவுக்கு கிடைத்தது. அந்த நிறுவனத்திலே பல வெற்றி பாடல்களை பாடக்கூடிய வாய்ப்பு பி சுசீலாவுக்கு கிடைத்தது. அப்படி அவர் பாடிய பாடல்களில் ரொம்பவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு பாடல்னா அது உயர்ந்த மனிதன் படத்தில் இடம்பெற்றிருந்த நாளை என்ற வேலை பார்த்து என்று தொடங்குகின்ற பாட்டு. அந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அந்த பாடலுக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பும் உண்டு. அந்த பாடல் பி சுசீலாவுக்கு தேசிய விருதினை பெற்றுத்தந்த ஒரு பாடல். ஏவிஎம் என்ற சர்வகலாசாலையிலே உருவான இயக்குனர் தான் எஸ்பி முத்துராமன். rajinikanth, kamalhaasan ஆகிய இருவரையும் வைத்து மாறி மாறி பல வெற்றி படங்களை தந்த பெருமை எஸ்பி முத்துராமனுக்கு உண்டு. அப்படி பல படங்களை அவர் இயக்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் வெளிப்புற படப்பிடிப்பு முடித்து கொண்டு ரஜினிகாந்தும் எஸ்பி முத்துராமனும் ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே நுழைந்தார்கள். அப்போ ஏவிஎம் ஸ்டுடியோவிலே ஏவிஎம் ராஜேஸ்வரி என்ற ஒரு திரையரங்கு கட்டப்பட்டு கொண்டிருந்தது. அதை மேற்பார்வை செய்வதற்காக ஏவி மெய்யப்ப செட்டியார் அங்கே வந்திருந்தார். அவரை பார்த்த உடனே வாங்க செட்டியாரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்று ரஜினிகாந்தையும் அழைத்து கொண்டு சென்றார் எஸ்பி முத்துராமன். அவங்க மூணு பேரும் சிறிது நேரம் பேசி கொண்டிருந்தார்கள். உன்னுடைய முள்ளும் மலரும் படம் பார்த்தப்பா ரொம்ப நல்லா இருந்தது என்று ரஜினிகாந்தை பாராட்டினார் ஏவி மெய்யப்ப செட்டியார். அதற்கு பின்னால் அவங்க திரும்பிய போது எஸ்பி முத்துராமனை தனியே அழைத்த மெய்யப்ப செட்டியார், ஒரு பக்கம் rajinikanth, ஒரு பக்கம் kamalhaasan, ரெண்டு பேரையும் இப்போ நீ இயக்கிக்கிட்டு இருக்க, எல்லா படங்களும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, ஏன் ஏவிஎம் நிறுவனத்துக்காக இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படத்தை நீ இயக்கக்கூடாது? நாம் ஏற்கனவே ஸ்ரீதருடைய ரத்த பாசத்தை ஹிந்தியில் எடுத்தோம், அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்தை தமிழ் இவங்க ரெண்டு பேரும் வச்சு எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று எஸ் பி முத்துராமனிடம் சொன்னார் மெய்யப்ப செட்டியார். இதை கேட்ட உடனே எஸ் பி முத்துராமன் அடைந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக செய்கிறேன் என்று மெய்யப்ப செட்டியாரிடம் உறுதி கூறிவிட்டு வந்தார். ஸ்ரீதருடைய கதை, ரஜினி, கமல் ஆகியோரின் நடிப்பு, எஸ்பி முத்துராமனுடைய இயக்கம், இப்படி ஒரு அருமையான காம்பினேஷன் உருவாகியிருக்கக்கூடிய அந்த படத்தை நம்மால் பார்க்க முடியாமல் போச்சுன்னா அதுக்கு காரணம் ஏபி மெய்யப்ப செட்டியாருடைய திடீர் மறைவு தான். ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், நண்பர்கள் வீட்டுக்கு போவோம், அவங்களுக்கு வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவிப்போம். ஆனால் எஸ்பி முத்துராமன் இருக்கார், அவர் ஒவ்வொரு புத்தாண்டும் என்ன செய்வார் தெரியுமா? அவருடைய மிகச்சிறந்த நண்பர்களான ஜெய்சங்கர், முத்துராமன் ஆகிய ரெண்டு பேருடைய வீட்டுக்கும் போவார்.
ஜெய்சங்கருடைய டைரி எடுப்பார். அதில் ஒன்றுலேருந்து பத்து அப்படின்னு வருடம் பூராக எழுதிட்டு வந்துடுவார். அதாவது ஜனவரி மாதம் பத்து நாள், பிப்ரவரி மாதம் பத்து நாள் இப்படி தொடங்கி ஏறக்குறைய நூற்றி இருபது நாட்கள் அந்த வருஷம் பூரா. அதே மாதிரி அடுத்து முத்துராமன் வீட்டுக்கு போவார். அவருடைய டைரி எடுத்து பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் எஸ்பிஎம் என்று எழுதிவிட்டு வந்து விடுவார். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நூற்றி இருபது நாட்கள் ஜெய்சங்கர் கால்ஷீட்டு, இன்னொரு பக்கம் நூற்றி இருபது நாட்கள் முத்துராமன் கால்ஷீட்டு. மாறி மாறி ஜெய்சங்கர் முத்துராமன் ஆகிய இருவரை வைத்து தொடர்ந்து படங்களை இயக்கி கொண்டிருந்தார் எஸ் பி முத்துராமன். அந்த காலகட்டத்திலே பரபரப்பான கதாநாயகர்களாக இருந்த ஜெய்சங்கர் முத்துராமன் ஆகிய இருவரும் ஒவ்வொரு வருடமும் நூற்றி இருபது நாட்களை இயக்குனர் எஸ் பி முத்துராமனுக்காக ஒதுக்கி தந்தார்கள் என்றால் அந்த நாட்களில் ஒரு நாளை கூட எஸ் பி முத்துராமன் வீணாக்க மாட்டார் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் என்பதால் தான். பிரபல இசையமைப்பாளரும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுடைய குருவுமான எஸ் எம் சுப்பையா நாயுடு தமிழில் எவ்வளவோ நல்ல பாடல்களை தந்திருக்கிறார் என்றாலும் அவர் இசையமைத்த பாடல்களை இன்று வரை ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு பாட்டுன்னா அது சிங்கார வேலனே தேவா என்று தொடங்குகின்ற கொஞ்சும் சலங்கை பட பாடல் தான். அந்த பாடல் உருவான விதத்தை பற்றி தான் இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியிலே இன்று சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அந்த பாடலிலே பிரதான அம்சம் வகித்தது நாதஸ்வரம். அந்த நாதஸ்வரத்தை வாசித்தது இசை மேதையான காரைக்குறிச்சி அருணாச்சலம். முதல்ல அவர் வாசித்த நாதஸ்வரத்தை பதிவு செய்துவிட்டு அதற்கு பின்னால் தான் அதற்கேற்ற ஒரு குரலை தேடத் தொடங்கினார் எஸ் எம் சுப்பையா நாயுடு. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஹை பிச்சில் பாடக்கூடிய பாடகியாக இருந்தவங்க பி லீலா தான். அவங்கள சந்தித்து இப்படி ஒரு பாடலை பாட வேண்டும் என்று எஸ் எம் சுப்பையா நாயுடு கேட்டபோது அந்த பாடலை கேட்ட பிறகு இந்த அளவு ஹை பிச்சில் என்னால் பாட முடியாது என்று அந்த பாடலை பாட மறுத்து விட்டார் பி லீலா. அதுக்கு பின்னால் எத்தனையோ பாடல்களை முயற்சி செய்து பார்த்தார் எஸ் எம் சுப்பையா நாயுடு. அப்படி ஒரு முயற்சி செய்த பாடல்களில் இன்னொரு முக்கியமான பாடல் என்ன, அது லதா மங்கேஷ்கர். லதா மங்கேஷ்கரும் அந்த பாடலை பாட மறுத்ததுக்கு பின்னால் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு மீண்டும் பி லீலாவிடமே வந்தார் எஸ் எம் சுப்பையா நாயுடு. எப்படியாவது நீங்கள் தான் இந்த பாட்டை பாடணும் என்று எஸ் எம் சுப்பையா நாயுடு அவரிடம் சொன்னபோது, வேணா எஸ் ஜானகியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களால இந்த பாட்டை சிறப்பாக பாட முடியும்னு நினைக்கிறேன் என்று எஸ் எம் சுப்பையா நாயுடு ஒரு டிப்ஸு கொடுத்தாங்க பி லீலா. அதை தொடர்ந்து தான் அந்த பாடலை பாடக்கூடிய வாய்ப்பு எஸ் ஜானகிக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பை எஸ் ஜானகி மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டு எவ்வளவு அருமையாக அந்த பாட்டை பாடியிருந்தாங்க அப்படின்றது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம்.